It's a big big challenge. ஏன்னா நீங்கள் எல்லாமே மீடியா சார்ந்த சார்ந்தவங்க இருக்கீங்க. How difficult it is to make a film and bring it to the screen. இங்கே எத்தனை அந்த ஆல்மோஸ்ட் லைக் பழைய படத்துலேருந்து பார்த்தீங்கன்னா பல மாதங்கள்லேருந்து கழிஞ்சு அப்படி அப்படியே வந்துட்டுருக்கு. ஒரு புது ட்ரெண்ட் ஒருத்தர் செட் பண்ணுறாரு. அந்த ட்ரெண்ட் செட் பண்ணுறதுக்கு producer is there who is supporting it. Big risk எடுக்கிறோம்னா எஸ், சிஸ்டர் சொன்ன மாதிரி பிக் ரிஸ்க் தான். பட் ஆனால் it is worth the risk and everybody இங்கே எல்லாமே இருக்கிறோம் அத்தனை பேருக்குலாம் ஒரு
My name Praveen, editor. இந்த ப்ராஜெக்ட் ஃபஸ்ட்டு சார் சொல்லும் போதே நடக்குமா நடக்காத எனக்கு ஒரு சந்தேகம் இருந்தது. அவங்க சொல்ல சொல்ல ஓகே பண்ண முடியும் நம்பிக்கை இருக்குது. ஃபார் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் ஷூட் முடித்து எடிட் முடித்து D A grade sound music chance இல்லை. நான் முடியும் ஃபுல் எஃபோர்ட் போடுறேன், நினைக்கிறேன் நடக்கும்னு நினைக்கிறேன். Thank you.
I thank Mister Arun and uh, Mister Rajkumar for giving me this opportunity. Uh, Mister Arun has uh, given me this opportunity through a common friend, and he has put his trust. Uh, he has basically told me it's uh, what kind of genre uh, the movie is going to be about and the timeline, uh, which itself is very challenging. And for me to put my skill set uh, to the test, uh, that is a great opportunity for me and you know put it across to everyone. So thank you everyone, and the team is fantastic for whom we are going to work with, and uh, we require your support, and uh, we hope that uh, you know on thirty-first we achieve this target what we are working uh, together with. Thank you.
ஒரு கான்செப்டை கொண்டு ஒருத்தர் வந்து இந்த அளவுக்கு இந்த மேடை வரைக்கும் கொண்டு வர முடியும்னா ஹேட்ஸ் ஆஃப் டு ஹிம். ஏன்னா the the moment he told the story, first story சொன்ன உடனே வந்து அந்த நெரேட்டிவ் இருக்கு இல்லையா, அந்த ஸ்டோரி டெல்லிங் விதமே வந்து completely different. He owes a clap definitely from எங்கள் டீம்லேருந்து. First thing we need you need to give a clap. ஏன்னா கொஞ்சம் not not the regular subject, ரொம்ப தைரியமாக அந்த ஒரு சப்ஜெக்ட் எடுத்து அது மேலே ஒர்க் பண்ணி இருக்கிற அத்தனை ஆர்டிஸ்ட் மேலேயும் ஒரு கான்ஃபிடென்ஸ் வச்சு அண்ட் அந்த டீம் ஸ்பிரிட் இருக்குல்ல, I'm I'm seeing that இன்னும் அன்னைக்கு அன்னைக்கு ஃப்ளோர்லேருந்து பார்த்துட்டு இருக்கேன் how he coordinates with his team. இருக்கிற அத்தனை பேரும் யங்ஸ்டர்ஸ் தான் எல்லாமே. ஒரு இந்த ஒரு பெரிய டாஸ்க் இது. இது வந்து என்ன சொல்கிறது, it is a acid test தான் நான் சொல்ல முடியும். It's a big big challenge. ஏன்னா நீங்கள் எல்லாமே மீடியா சார்ந்த சார்ந்தவங்க இருக்கீங்க. How difficult it is to make a film and bring it to the screen. இங்கே எத்தனை அந்த ஆல்மோஸ்ட் லைக் பழைய படத்துலேருந்து பார்த்தீங்கன்னா பல மாதங்கள்லேருந்து கழிஞ்சு அப்படி அப்படியே வந்துட்டுருக்கு. ஒரு புது ட்ரெண்ட் ஒருத்தர் செட் பண்ணுறாரு. அந்த ட்ரெண்ட் செட் பண்ணுறதுக்கு producer is there who is supporting it. Big risk எடுக்கிறோம்னா எஸ், சிஸ்டர் சொன்ன மாதிரி பிக் ரிஸ்க் தான். பட் ஆனால் it is worth the risk. And everybody இங்கே எல்லாமே இருக்கிற அத்தனை பேருக்குமே ஒரு ஒரு ஆஸ்பிரேஷன், ஒரு இன்ஸ்பிரேஷன் டெஃபினட்டாக இருக்குது. அவங்க நெக்ஸ்ட் லெவல் கொண்டு போகணும். அந்த ஸ்பிரிட்டே I think it will be a successful நினைக்கிறேன் Arun and Rajkumar sir. And this spirit is going to make it successful and we are there. அவங்க சொன்ன மாதிரி வந்து Saturday we are going to see the big big launch and அந்த சக்ஸஸ் பாசிபிளாக பல கே- கேள்விக்குறிகள். ஏன்னா பெரிய பெரிய ஜாம்பவான்கள் இதை ஆட்சி பண்ணுற இந்த ஒரு அஹ், க- இடத்துல, இந்த இந்த ஒரு ஃபீல்டில் இதெல்லாம் சாத்தியமா அப்படின்னா எஸ் சாத்தியம் அப்படின்னு சொல்ல போகிறோம் நாங்கள். So I need we need your support. தயவுசெய்து உங்களோட சப்போர்ட்டை எங்களை கொடுங்க. அண்ட் அவங்க சொன்ன மாதிரி thirty first will meet and that time எங்களால் பண்ண முடியும் அப்படின்ட்டு அருணும் ப்ரொடியூசரும் எங்கள் entire team going to say that to the world, yes நாங்கள் பண்ணினோம் அப்படின்னு சொல்லி சரித்திரத்தில் நிச்சயமாக வந்து இடம் பிடிக்கும். And nobody can do faster than திஸ்ன்ற மாதிரி ஒரு ப்ரூவ் பண்ண போகிறோம். So thank you very much, thank you for the support in advance.
நான் அருண் சாரை மீட் பண்ணி ஒரு மாதம் ஆகுது. மீட் பண்ணி இந்த இந்த ப்ராஜெக்டை சொன்னார் என்கிட்ட. இருபத்தி நாலு மணி நேரமா? ஐயோ என்னடா அது, நம்ம வந்து கமர்ஷியலாக படம் பண்ணவங்க. நான் வந்து சுகுமார் சாரோட அசிஸ்டண்ட்டு. அவர் பேரை நான் இங்கே மென்ஷன் பண்ணி ஆகணும். ஏன்னா அவர்கிட்ட இருந்து தான் நான் வந்து கற்றுக்கிட்டு இப்போ இருபத்தி நாலு மணி நேரம் படம் பண்ண முடியுமா? அவர் எனக்கு தைரியம் கொடுத்தாரு. சரி பண்ணித்தரேன் சார் நான். அது இல்லாமல் மூணு கேமரா வச்சுட்டு போய் ஸ்டாண்ட் பை ரெண்டு கேமரா வச்சுட்டு பண்ண போகிறோம். இது எந்த அளவுக்கு வருமோ அவரை வச்சு தான் நான் பண்ண போகிறேன் ஃபஸ்ட் டைம். அது இல்லை, கண்டிப்பாக பண்ணிவிடுவேன். இது எனக்கு வந்து எப்படி சொல்கிறது, படங்கள் நான் பெரிய பெரிய படங்கள்லாம் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஆனால் இது இருபத்தி நாலு மணி நேரம் ஷூட்டிங். ஆனால் அது சேலஞ்சிங்காக எடுத்து பண்ணித்தரேன் சார் அப்படின்னு இருக்கேன். ஓகே சார், எனக்கு அவர் தைரியம் கொடுத்தாரு, அவர் எனக்கு தைரியம் கொடுக்குறாரு. முதல்ல ராஜ்குமார் சார், அவர் தான் இந்த ப்ராஜெக்டில் எனக்கு கொண்டு வந்தது. அவருக்கு நன்றி. Thank you.
Already உங்களை மீட் பண்ணியிருக்கேன், தூவல் எக்ஸ்ட்ரீமில் மீட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த ப்ராஜெக்டை பற்றி சொல்லணும்னாக்கா, இவர் எக்ஸ்ட்ரீம் முடித்த கையோட திரு அருண் அவர்கள் என்னை வந்து பார்த்தாரு. பார்த்துட்டு இந்த மாதிரி ஒரு முயற்சி பண்ணலாம், என்கிட்ட வந்து நான் ரிசர்ச் பண்ணி கையில் வச்சுருக்கேன் அப்படின்னாரு. ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு ட்ரைனிங் கம்பெனி நடத்துகிறோம். நாங்கள் கார்ப்பரேட் ட்ரைனிங் கம்பெனி. நான் வந்து லீடர்ஷிப் கோச், அதே போல் என் மனைவியும் லீடர்ஷிப் கோச். நாங்கள் ஜென்ரலாகவே வந்து மென்டாரிங் பண்ணுற பீப்புள், கார்ப்பரேட்டில் இருக்க சீனியர் லெவல் ப்ரொஃபஷனல்ஸை நாங்கள் வந்து மென்டார் பண்ணி ரிஸ்க் டேக் பண்ண வைப்போம். ரிட்டர்ன் ஆன் இன்வெஸ்ட்மெண்ட் எப்படி கொண்டு வரணும், எப்படி ஒர்க் பண்ணணும், கல்ச்சர் எப்படி பிஹேவ் பண்ணணும், எப்படி நீங்கள் கம்யூனிகேட் பண்ணணும், இதெல்லாம் நாங்கள் சொல்கிற ஒரு பிஸ்னஸில் நாங்கள் இருக்கிறதுனால ஏதாவது ஒரு ரிஸ்க் எடுக்கணும், ஏதாவது ஒரு முயற்சிகள் பண்ணணும் அப்படின்ற பேஷன் எனக்கு ஜென்ரலாகவே எங்களுக்கு உண்டு. அதனால் இந்த ஸ்கிரிப்டை அவர் கொடுக்கும் போது முதல்ல கொஞ்சம் நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் ஸ்கிரிப்ட் டு ஸ்க்ரீனுங்கிறது இம்பாசிபிள் அப்படிங்கிறது தான் மனை என் மைண்டில் ரெண்டு பேருக்கும் தோணுச்சு. நான் அதான் நான் என்ன நானும் என் மனைவியும் தனியாக பேசிட்டு அவர் ஒரு காஃபி மட்டும் கொடுத்துட்டு thank you உள்ளே போயிட்டு இதை நான் சாத்தியமா அப்படின்னும். சரி ஒரு அவருக்கு ஒரு நாள் டைம் கொடுப்போம், அப்புறம் பேசுவோம்னு சொன்னேன். அவர் வந்து எனக்கு வந்து என்னென்ன பிரேக்கப் இருக்குன்னு நீங்கள் கொண்டு வாங்க அப்படின்னும். அந்த பிரேக்கப் கொண்டு வந்தார் மறுநாள். அவர் சொன்ன மாதிரி ஒரு நாள் எடுக்கல, ரெண்டு நாள் கண்டிப்பாக எடுத்தது. இன்னொரு நாள் வந்து அவர் மீட் பண்ணோம், நான் ஃபோன் பண்ணி நான் கூப்பிட்டேன், வாங்க பேசலாம் அப்படின்னு. அதுக்கப்புறம் பிரேக்கப் ஓகே, பட் என்ன எப்படி எடுக்க போறீங்க, அவர் அதெல்லாம் உங்களுக்கு டீட்டெயில் எல்லாமே சொல்லியிருப்பார், திரும்ப நான் சொல்ல வேண்டாம். எல்லாமே லைவ்லேயே பண்ணலாம், ஒரு இடத்துல நம்ம அங்கேயே வச்சுட்டு லைவ்லேயே நம்ம பண்ணுவோம். ரெக்கார்டிங்லேருந்து, எடிட்டிங்லேருந்து, மியூசிக்லேருந்து, பேக்ரவுண்ட் ஸ்கோர்லேருந்து எல்லாமே வந்து அங்கேயே பண்ணலாம் அப்படின்னு என்கிட்ட சொன்னார். அது சாத்தியமா அப்படின்னும். இன்னும் சில விஷயங்களை வந்து எப்படிலாம் நம்ம வந்து எந்த மாதிரி கேமரா யூஸ் பண்ணோம், யார் யூஸ் பண்ணோம், அது மாதிரி சில பேரை பற்றி பார்த்தாரு. என்னையும் கூப்பிட்டு போய் காட்டுவார். அவங்கள்ட்ட மீட்டிங் முடிச்சுட்டு அவர் ஃபர்ஸ்ட் லெவல் மீட்டிங் முடிச்சு என்ன போய் கூப்பிடுவார். நானும் போவோம், போய் மீட் பண்ணுவேன். மீட் பண்ணும்போது ஒரு சிலர் வந்து பயந்துருவாங்க, ஐயோ இதெல்லாம் வந்து முடியாது, பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம் அப்படின்வாங்க. அப்புறம் கொஞ்சம் யங் டீமை கொஞ்சம் பார்த்தோம் நாங்கள். அந்த யங் டீம் வந்து ரொம்ப வைப்ரண்ட்டாக why not we can try அப்படின்றாங்க. எனக்கு தெரிஞ்ச யங் பிளேட் கண்டிப்பாக பண்ணுவாங்க நம்பிக்கை எனக்கு இருந்தது. ஏன்னா சார் பண்ணலாம் சார், நான் பண்ணித்தரேன் சார் அப்படின்னு ஒரு கான்ஃபிடன்ஸ் கொடுத்தாங்க அந்த யங் பிளேயர்ஸ். அது வந்து எங்களுக்கு பெரிய இது. அது வந்து எனக்கு தெரிஞ்சு அவர் மோட்டிவேட் பண்ணியிருப்பாருன்னு நினைக்கிறேன் கண்டிப்பாக. ஸோ அந்த மோட்டிவேஷன் அவங்களும் ஓகே நாங்கள். ரெண்டாவது ஆக்ட்ரஸும் வந்து அவங்களும் வந்து பண்ணித்தரோம், தூக்கம் போகிறதில்ல. நாளைக்கு மூணு மணிக்கு ஆரம்பிக்க போகிறது, மறுநாள் மூணு மணி வரைக்கும் நாங்கள் தூங்க போகிறது கிடையாது. இருபத்தி நாலு மணி நேரம் எல்லாமே முடிச்சுட்டு இருக்க போகிறோம். அதுக்கான எல்லா ப்ராக்டிஸும் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ இந்த மாதிரி நிறைய உண்மையாக சொன்னால் இந்த ப்ராஜெக்ட் வந்து ரியலிஸ்டிக்காக சொன்னால் பண்ண முடியுன்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. ஆனால் எப்படின்னு தான் தெரியாது, எல்லாம் கடவுள்கிட்ட தான் இருக்குது. நிச்சயமாக செய்வோம். ஏன்னா அந்த டீம் ஊக்கம் இருக்குது, எல்லாமே துடிப்போடு இருக்காங்க. ஒரு வாட்டி வந்து மீட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா I will do it அப்படின்னு என்கிட்ட. அந்த ஊக்கம் தான் எனக்கு வந்து சரி பண்ணலாம், பண்ணுவோம், போவோம், செய்வோம் அப்படிங்கிற ஒரு எண்ணம். ஸோ நாற்பத்தெட்டு மணி நேரம் சாதாரண விஷயம் கிடையாது இந்த ப்ராஜெக்ட். கண்டிப்பாக பண்ணுவோம். Will I think will succeed. நான் நினைக்கிறோம், நடக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதை வந்து ஊடக நண்பர்கள் வந்து உங்கள் துணை இல்லாமல் இதை வந்து மற்றவங்க பார்க்குறது, இதை வந்து கேட்கணும். அவங்க இது மாதிரி ஒரு சாத்தியம் இருக்கா அப்படிங்கிறத அவங்க பார்க்கணுன்னா உங்களுடைய ஒத்துழைப்பு இல்லாமல் அவங்க பார்க்க முடியாது. ஸோ உங்களுடைய ஒத்துழைப்புக்கு ரொம்ப நன்றி. ஆல்ரெடி எங்கள் ரெண்டு படமும் நல்லபடியாக போய் சேர்த்தீங்க, நீங்கள் எல்லாருக்கிட்டையும் சேர்த்தீங்க. இதையும் வந்து நீங்கள் இந்த இன்ஃபர்மேஷன் நீங்கள் சேர்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். முப்பத்தொன்னாந்தேதி இந்த சக்ஸஸோடு வந்து திரும்ப உங்களை மீட் பண்ணணுன்ற ஒரு ஆசையோடு இருக்கிறேன். டேரக்டர் கையில் இருக்குது, டீமோடு இருக்குது.
Okay.
All the best team. Thank you so much.